அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இன்னைக்கு என்ன விஷயம் பேச போறோம் அப்படின்னா, ஒரு புது விஷயத்தை எடுத்து பிரேக் பண்ண போறோங்க. இது வரைக்கும் இந்த நியூஸை வந்து நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க முடியாது. பட் ரொம்ப முக்கியமான நியூஸ். திமுக கட்சிக்குள்ள அந்த இன்னர் அந்த லைன் இருக்கும்ல, அதுக்குள்ள இது வந்து பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, உதயநிதி இருக்கார்ல, அவருக்கு வந்து மூணு தம்பிகள் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஒண்ணு aakash baskaran, இன்னொன்னு ratheesh, இன்னொன்னு vikram juju. இவங்க மூணு பேர் வந்து தம்பிகளா செயல்பட்டு என்னென்ன உதயநிதிக்கு செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருந்தாங்க. பினாமி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்னு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ, உதயநிதிக்கு என்ன தேவையோ, எப்படி என்னென்ன விஷயத்தை செய்ய முடியுமோ இவங்க மூணு பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க விஷயம் அப்படிங்கிறது நமக்கு இந்த TASMAC வழக்கு மூலமா வெளியில தெரிய வந்தது. எவ்வளவு ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சீப்பா தர லெவல்ல இறங்கி என்னென்ன பண்ண முடியுமோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வேலைகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த TASMAC வழக்கு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பட் நம்ம கேள்விப்படாத ஒரு பேர் அப்படின்னா kathiravan அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தம்பி, நாலாவதா ஒரு தம்பி உதயநிதிக்கு இருக்காருங்க, இப்போ செயல்பட்டு இருக்காரு. இவர் யாரு அப்படின்னா dmk உடைய எம்எல்ஏவா இருக்காரு. திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய mannachanallur தொகுதியோட எம்எல்ஏவா இருக்காரு. இவரு உதயநிதியோட நாலாவது தம்பியா அவருடைய பணத்தை அந்த பினாமி அத மாதிரி விஷயங்களை செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இப்போ பொலிட்டிக்கலா இன்னர் சர்க்கிள்குள்ள பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த kathiravan யாரு அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை வந்து உதயநிதி தூக்கி வந்து இந்த பினாமி மாதிரி வச்சுக்கிறது, அவரை நம்பி இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கறத செய்ய மாட்டார்ல. இந்த kathiravan யாரு அப்படின்னா பெரம்பலூர், அரியலூர், திருச்சி இந்த பகுதியில இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தனலட்சுமி ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூரை மையமா கொண்ட medical college and engineering college அப்படிங்கிறது பல இடங்கள்ல இருக்கு. இவங்க சிட் ஃபண்ட்ஸ் எல்லாம் வச்சு நடத்துறாங்க. சோ அந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசா இருக்காங்கல்ல, சோ அவங்களுடைய மகன் தான் இந்த kathiravan. இவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல dmk சைட்ல இருந்து நின்று mannachanallur தொகுதியில வந்து எம்எல்ஏவா மாறுறாரு. உதயநிதியோட ஒரு தீவிர ஃபேன் அப்படின்னு சொல்லலாம். நீங்க ட்விட்டர்ல போய் எடுத்து பாத்தீங்கன்னா கூட உதயநிதி கூட இருக்கக்கூடிய போட்டோஸ் தான் நிறைய ஷேர் பண்றாரு. உதயநிதியோட உதயநிதி மேல ஒரு கிரேஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இவரு. சோ இவரை ஏன் இப்போ நம்ம வந்து உதயநிதி கூட உதயநிதி பின்னாமியா செயல்படுறாரு, இத மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறாரு அப்படின்னு உள்ள பரவிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசா அந்த அந்த கல்வி குழுமம் இருக்குல்ல, சோ அவங்க விஜயகாந்த் அவர்களுடைய விஜயகாந்த் குடும்பத்தோடைய ஆண்டாள் அழகர் கல்லூரி இருக்குல்ல, செங்கல்பட்டுல அந்த கல்லூரி இருக்கு. நிறைய பேர் திருச்சி ஹைவேல இருக்கும், போயிருந்தீங்க அப்படின்னா பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஆசை ஆசையா விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்டினது. அவங்க சம்பாதிச்சு அவங்க அப்பா அம்மா பேர்ல ஒண்ணு இந்த காலேஜ் கட்டினாங்க, இன்னொன்னு மண்டபம் கட்டினாங்க. மண்டபத்தை வந்து கருணாநிதி வந்து எப்படி திட்டமிட்டு இடிச்சார் அப்படின்னு தெரியும். பட் இந்த காலேஜ் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது. பட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அந்த காலேஜ் மேல நிறைய கடன் இருக்கு, விஜயகாந்த் குடும்பத்துக்கு வந்து நிறைய கடன் இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்தது. இந்த சூழல்ல ஆண்டாள் அழகர் காலேஜ் காலேஜை வந்து விற்கலாம் அப்படின்னு விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்ப சைட்ல இருந்து பிளான் போடுறாங்க. சோ அது அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு இப்போ அது வந்து தனலட்சுமி சீனிவாசா அந்த கல்வி குழுமத்துக்கு கை மாறி இருக்கு. அந்த கல்வி குழுமத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய நபர் தலைவரா இருந்து அப்படின்னா இந்த kathiravan தான். எத்தனை கோடிக்குப்பா கைமாறி இருக்கு அப்படின்னா நூத்தி ஐம்பது கோடி, சுமார் நூத்தி ஐம்பது கோடிக்கு அது வந்து கைமாறி இருக்கு அப்படிங்கிற செய்தி இது வரைக்கும் வெளியாயிருக்கு. அந்த காலேஜோட அந்த லேண்ட் லேண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாவே செவன்டி ஏக்கர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம பில்டிங்லாம் இருக்கு. ஸோ நூத்தி ஐம்பது கோடிக்கு கைமாறி இருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. என்னப்பா நூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிறது ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, அப்பா அம்மா காலேஜ் எல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு சாதாரண விஷயம் தானே. நூத்தி ஐம்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னா இதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னா பிரச்சனையே இங்கதான் அங்க ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன்ல வந்து அபிடவிட் வந்து எல்லாரும் தாக்கல் தாக்கல் பண்ணுவாங்கல்ல, கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து என்கிட்ட இவ்வளவு அசெட் இருக்கு, இவ்வளவு லையபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபிடவிட்ல போடுவாங்கல்ல. அதுல இந்த kathiravan என்ன போட்டிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான அசெட் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அசெட் அப்படிங்கிறது இந்த லேண்டு, அதாவது நாளுக்கு நாள் வேல்யூ ஏறக்கூடிய பொருள், லேண்டு, கோல்டு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு லயபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு போட்டிருக்காரு. லயபிலிட்டிஸ்னா இந்த காரு, பைக்கு, பில்டிங் இருக்குல்ல, லேண்ட் இல்லாத பில்டிங். ஸோ இதோட வேல்யூலாம் நாளுக்கு நாள் கம்மியாகும். ஸோ அதை தான் லயபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த kathiravan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த அபிடவிட்ல என்னுடைய மொத்த அசட்டு எல்லாத்தையும் சேர்த்தாவே என்கிட்ட நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு தான் இருக்கு, லயபிலிட்டிஸ் வந்து ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் மொத்த சொத்துனா ஒரு லேண்டு எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. அப்படி பாக்குறப்போ இவ்வளவு பணம் வச்சிருக்க ஒரு நபரால எப்படி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் போட்டு இந்த ஆண்டாள் அழகர் காலேஜை வாங்க முடிஞ்சுது அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சீங்க அப்படின்னா எங்கேயோ இது நடக்குதுப்பா. இவரு ஆல்ரெடி உதயநிதியோட பெரிய ஃபேனா இருக்காரு. இது போக உங்களோட ஏஜ் குரூப் எல்லாமே ஒரு மாதிரி வருது, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கூட சொல்றாங்க. சோ அப்படி பாக்குறப்போ இந்த காலேஜ் இந்த தனலட்சுமி சீனிவாசா இந்த குடும்பத்துக்கு மாறினதுக்கு காரணமே உதயநிதி தான். உதயநிதி பேசிதான் இந்த பிளான் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஏன்னா இந்த காலேஜ் திமுக கிட்ட வர்றது அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் ரீதியாகவும் திமுகவுக்கு வந்து பெரிய உதவியா இருக்கும்ல. இப்போ டிஎம்டிகே வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல இருக்காங்க. பட் dmk சைட்ல இருந்து இந்த காலேஜ் வாங்கப்படுது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிஎம்டிகேவை வந்து பிரேமலதா அவங்கள்ட்ட பேசி வந்து dmk இழுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அத மாதிரி சூழல் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. பிரேமலதா அவர்களும் வந்து ஏடிஎம்கே மேல ஒரு கசப்பான பேச்சுகளே பேசுறது, ஏடிஎம்கேவும் நாங்க ராஜ்யசபா சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தராம விட்டது. இதெல்லாம் யோசிச்சீங்கன்னா ஆல்ரெடி பிரேமலதா வந்து dmk அவங்க கிட்ட வந்து ஒரு லிங்க்ல போயிட்டாங்களோ, சோ அந்த அடிப்படையில தான் இந்த காலேஜ் அப்படிங்கிறது dmk எம்எல்ஏவுக்கு விற்கப்பட்டிருக்கோ அப்படிங்கிற விஷயத்த பொலிட்டிக்கல் ரீதியாகவும் டிஎம்டிகே அப்படிங்கிற ஒரு கட்சி திமுகவுக்கு வர்றதுனால தி திமுகவுக்கு பலமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய கட்சியா இன்னும் விஜயகாந்த் கட்சி இருக்கா அப்படின்னா அது கேள்விக்குரிய ஒரு விஷயம் தான். பட் அது ஏடிஎம்கே கூட போறப்போ ஏதோ ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டாவது அங்க மாறும்ல. இங்க வர வேண்டிய ஓட்டு இவங்களுக்கு வரணும் வரலனாலும் பரவாயில்ல, ஆனா ஏடிஎம்கேவுக்கு போகாம இருக்கும்ல. சோ அந்த அடிப்படையில திட்டமிட்டு விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப ஆசை ஆசையா கட்டின கல்யாண மண்டபத்தை கருணாநிதி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு திட்டமிட்டு இடிச்சாங்க அப்படின்னு தெரியும். அது அது அந்த கல்யாண மண்டபமே இப்ப ஒண்ணுமில்லாத மாதிரி ஒரு கஷ்டமான சூழலுக்கு போயிடுச்சு. பட் இருந்தது இந்த ஆண்டாளழகர் காலேஜ் தான். விஜயகாந்த் அவர்கள் நினைவா, அவங்க அம்மா அப்பா நினைவா ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின காலேஜ். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கட்டப்பட்ட காலேஜ். அந்த காலேஜ் மட்டும் மட்டும்தான் இருந்துட்டு இருந்தது. பட் இப்ப அந்த காலேஜையும் dmk திட்டமிட்டு அவங்க பினாமிகள் மூலமா இப்ப அவங்க கைக்குள்ள வர வச்சிருக்காங்க. சோ இந்த விஷயம் அப்படிங்கிறது உள்ள பொலிட்டிக்கல் ரீதியா உள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆக ஆரம்பிச்சிருக்குங்க. எப்படி இந்த காலேஜ் வந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இவரு இவருடைய அபிடவிட்லயே நூத்தி இருபத்தி ஒரு கோடி தான் அசட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷத்துல இவ்வளவு நூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்து சம்பாதிக்கிற அளவுக்கு இதை வாங்கிட்டாரா? அப்படி இவர் உண்மையாலுமே உதயநிதியோட பணத்துல இதை வாங்காம, TASMAC பணத்துல வாங்காம, இல்ல இருக்கக்கூடிய உதயநிதிக்கு அசிஸ்டன்ட் வேலை பார்த்து இந்த காலேஜை வாங்காம இவருடைய சொந்த பணத்துல வாங்கியிருந்தார் அப்படின்னா கூட நாலு வருஷத்துல எப்படி இவ்வளவு சம்பாதிச்சு வாங்கியிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. நூத்தி இருபத்தி ஒரு கோடி மொத்த அசட் எங்க இருக்கு? ஒரே ஒரு காலேஜை மட்டும் நூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்து வாங்கு வாங்குறது எங்க இருக்கு? சோ இவ்வளவு பெரிய தொகை எங்க வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. சோ இந்த கேள்வியை வந்து உள்ள நிறைய பேர் எழுப்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சோ அடுத்த ரைடு அப்படிங்கிறது இந்த kathiravan எம்எல்ஏ இருக்காங்கல்ல, dmk எம்எல்ஏ, சோ அவங்கள நோக்கி அமலாக்கத்துறை ரைடு அப்படிங்கிறது இருக்கலாம், இல்லைன்னா வருமான வரி துறை சோதனை அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. சோ kathiravan ஐ தொட்டா அடுத்து உதயநிதி ஆல்ரெடி மூணு பேரை தொட்டு அவங்கள summon இஷ்யூ பண்ணி அவங்கள விசாரணை நடத்தினா உதயநிதிய கிட்ட போயிடலாம் அப்படிங்கிறது தான் இப்போ அமலாக்கத்துறை போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழியா இருக்கு. பட் அந்த மூணு பேரும் எங்க எந்த ஸ்டேட்ல ஒளிஞ்சிருக்கானுங்க, இல்ல எந்த கண்ட்ரியில ஒளிஞ்சிருக்கானுங்க அப்படின்னு தெரியல. பட் இதுல நாம ரொம்ப பத்திரமா இருக்கோம், நம்ம கிட்ட யாருமே வரலப்பா அப்படின்னு இந்த kathiravan ரொம்ப அமைதியா இருந்துட்டு இருந்திருக்காரு. பட் இந்த விஷயத்தையும் தேடி பிடிச்சி உள்ள வேலைகள் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. சோ அடுத்ததா இந்த ரைடு வந்து உதயநிதியை டார்கெட் பண்ணி அமலாக்கத்துறை ஒரு வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னா அது இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசா அந்த குழுமத்துடைய தலைவரா இப்போ இருந்துட்டு இருக்கக்கூடிய kathiravan அவர்களை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறதான் நாம இதுல சொல்ல வரக்கூடிய செய்தி. சோ இந்த விஷயத்தை வந்து நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நாம தான் வந்து இதுல எங்கெங்க போயிருக்கு, எங்கெங்க செயின் எப்படி லிங்க் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தேடி பிடிச்சி சோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சேர்த்துட்டேன். அதே மாதிரி இது சம்பந்தமா ஏதாவது இந்த விஷயத்துல வந்து டெவலப்மெண்ட் நடந்துச்சு, இன்னும் தகவல் வந்து அடுத்தடுத்து இதுல வெளியாகுது அப்படின்னா நான் கண்டிப்பா உள்ள என்ன நடந்துட்டு இருக்கோ அந்த விஷயத்த வந்து உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, prabha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.